செம்பாறை மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செம்பாறை மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம எப்படி வைக்கலாம், ஒன் பை ஒன்னாக எப்படி நான் போடுறேன் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் கடுகும் வெந்தயமும் போட்டுக்கலாம். அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வதங்குற முன்னாடி தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய், கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன சீரகம் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி பழம் ஓரளவுக்கு வதங்கிட்டா நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை உள்ளே ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சாச்சு, இதை உள்ளே ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றினதுக்கப்புறமா நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், மல்லியும் வத்தலும் சேர்ந்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நாலு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் அரைச்சது, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சா. இது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்க்கலாமா? ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி ஊற போட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது கூட ஊற்றலாம். இந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்ச புளி தண்ணியை நம்ம இது கூட ஊற்றியாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு, உரைப்பு, காரம் எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு சுவை எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு விட்டுறணும். மூடி போட்டுட்டு நம்ம மீனை சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற நேரத்தில் தான் நம்ம மீனை போடணும். ஏன்னா மீனை போட்டால் ஒரு அஞ்சு அல்லது ஏழு நிமிஷத்தில் மீன் வந்து நல்லா வெந்துடும். மீன் பாருங்கள், இந்த மீன் பேர் செம்பாறை மீனா. நல்லா தோலை உரிச்சுக்கணும். இந்த இடத்துல பிடிச்சி ஒரு இழுப்பு இழுத்தா தோல் உரிஞ்சிடும். நல்லா தோலை உரித்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். இது பேர் செம்பாறை மீன். எவ்வளோ மீன்? நூறுரூவா தான். இந்த ரெண்டு கொசுறு கொடுத்தாங்க. இது சாலை மீன். இதெல்லாம் நம்ம இப்போ போட போகிறோம் குழம்புக்குள்ளே. நல்லா கொதிக்கிற நேரத்தில் மெதுவாக உள்ளே போட்டு நம்ம மூடி போட்டு விட்டுறலாம்.
தோல் உரித்து நல்லா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு நல்லா சுவையாக இருக்கிறதுக்கு முதல் காரணம் வந்து மீனை நல்லா சுத்தப்படுத்தணும். நல்லா நாலஞ்சு முறை, நானும் ஒரு பத்து தண்ணிக்கிட்ட நல்லா கழுவிடுவேன். சுத்தப்படுத்தி செஞ்சால் மீன் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன இஞ்சி துண்டு போட்டு அரைச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது. அஞ்சு நிமிஷம் இப்போ நம்ம மீன் நல்லா வெந்துச்சு. சூப்பராக வந்துட்டு மீன் குழம்பு நல்லா வாசனை வருது. இனிமேல் நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம மூடி போட்டு சிம்லேயே வச்சு விட்டுடலாம். இப்போ பச்சை வாசனையும் போயிட்டு மீனும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டோன்னைக்கு நல்லா காஞ்சிரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாமா? எப்போவுமே நல்லா சூப்பராக வாசனை அடிக்கும். இந்த கொதிக்கிற குழம்ப சோறில் ஊற்றி சாப்பிட்டாலே ரொம்ப அது வேறு சுவையாக இருக்கும். கொதி குழம்பு அப்படிம்பாங்க. கொதி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், மொத்தம் பதினஞ்சே நிமிஷம் தான் ஆயிருக்கு. கொதி வந்ததுலேருந்து சிம்லேயே நம்ம பத்து நிமிஷம் வச்சுருக்கோம், அவ்வளோதான். நல்லா சைடெல்லாம் எண்ணெய் கூடி வந்திருக்கு பார்த்திங்களா? நல்லா அழகாக சைடு ஃபுல்லாக சூப்பராக எண்ணெய் கூடி வந்திருக்குது. மீன் குழம்பு வாசனையும் சூப்பராக இருக்குது. கட்டியாக வேணுங்கிறவங்க இன்னும் சிம்மில் போட்டே கட்டியாக வச்சுக்கலாம். எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி போல் தான் பிடிக்கும். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் சுலபமான முறையில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சுவையாக இருக்கும்.